வாங்கிட்டேன்.
அண்ணாச்சி வந்தா தான் விலை நண்டுக்கு. அவன் வரலன்னா நண்டுக்கு விலை கிடையாது.
இப்போ நாகூர் வந்தீங்கன்னா மீனும் வாங்கிக்கலாம், அப்புறம் boating உம் இங்கே போகலாம். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இவங்க அதிகாலை பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு 2 மணி அளவில் போட் எடுத்துகிட்டு இப்போ மீன் பிடிச்சிட்டு வந்துருக்காங்க பாருங்கள். இந்த மீனை தான் எடுத்துகிட்டு வந்து உயிர் மீன். இதை தான் வந்து இப்போ நம்ம ஏலத்தில் காமிச்சோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி ஏலத்தில் விற்கக்கூடிய மீன். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து அப்போக்கப்போ வரக்கூடிய மீன் எல்லாமே உயிர் மீனாக தான் இருக்கும்.
இப்போ ஐஸ் போயிட்டு வராது. அது விடுமுறை முடிஞ்சாதான் ஐஸ் போயிட்டு வரும். இப்போ ஐஸ் இப்போ
இப்போ எல்லாமே உயிர் மீன் தான் நம்மகிட்ட உள்ளது. ஆனால் வலையில் பிடிச்சோன்னு செத்து போச்சே, என்ன பண்ணுறது?
அது வலையில பிடிச்சி சாகுமா?
நாகூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7:30 மணி அளவில் வந்தீங்கன்னா மீன் வாங்கிடலாம். இப்போ எல்லாம் மீன் எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மீன் தான் உயிர் மீன் நான் அடிக்கடி சொல்கிறது. இந்த மீன் சுவையும் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப லேட்டாக வந்தீங்கன்னா 8:30 மணி அளவில் வந்தீங்கன்னா மீன் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் போய் மார்க்கெட்டில் தான் வாங்கணும், அங்கே ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagore Ashok. இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா மீன் வாங்க வந்திருக்கோம். அப்படியே இங்கே உள்ள சூழல்லாம் எப்படி, நீங்கள் நாகூர் வந்தால் எப்படி மீன் வாங்கலாம், எந்த மாதிரி ஏலம் கேட்டு எடுக்கலான்றதை அந்த வீடியோ ஃபுல்லாகவே காமிக்க போகிறோம். அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
மீனை வந்து இவங்க வந்து பிரிக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வரும்போதே போட்லேருந்து வரும்போதே மீன் எல்லாமே சரியாக வந்து நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் மீனை பார்த்து எடுத்து வச்சுருவாங்க. இருந்தாலும் டவுட் இருக்கிறனால பார்த்திங்கன்னா சரியில்லாத மீனை அவங்களோட பாக்ஸ் எடுத்து வச்சுப்பாங்க. அந்த மீனை அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அது இல்லாமல் அப்புறம் போட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த மீனை பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி மீன் தான் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த அக்கா எடுத்துகிட்டு போய்ட்டு இந்த மீனை அப்படியே அன்னக்கூடையில் அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு அதை தரையில் கொட்டி அப்படியே ஏலம் விடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இங்கே உள்ள மீனோட சுவை வந்து வேறு எங்கே நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணிருக்கீங்க என்னன்னு தெரியாது. நம்ம சைடில் உள்ள மீன் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மீனை தான் நம்ம ஹோட்டலுக்குமே நிறைய யூஸ் பண்ணுறோம்.
மீன் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஏலத்தில் அங்கே வந்து கொட்டி விற்பாங்க. எத்தனை காணாங்கழுத்தி தானே எல்லாமே?
ஆமாம், காணாம வரிப்பாறை.
எத்தனை மணிக்கு போட்டு தள்ளுவோம் நைட்டு?
நைட்டு 2:30 மணிக்கு தள்ளுவோம்.
2:30 மணிக்கு தள்ளி.
2:30 மணிக்கு தள்ளி இப்போ 8:30 மணிக்கு நாங்கள் கூட்டத்தில் வந்து விற்போம். ஃப்ரெஷ்ஷாக விற்று, ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக அதை ஆக்கி சாப்பிட்டா தான் நல்லா தெரியும்.
அதாவது
ஐஸில் போடுறது அரை இதுதான், டேஸ்ட்டு கம்மி தான்.
டேஸ்ட்டு கம்மி தான். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், போட்டை எடுத்து ஐஸ் போடாமல் வந்து இப்போ உடனே விற்பனைக்கு போது பாருங்கள். இந்த மீனோட சுவை சூப்பராக இருக்கும்.
நீ 500 கட்ட அவுத்திக்கிற நிக்கிற மொத ஆளு.
ஒரு மத்தி வாங்கிக்கலாம்.
மத்திய வாங்க, மத்திய சும்மா
கவலை கவலை வருது, மத்தி வருது.
500 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா,
என்ன கார்த்திகை?
600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா.
காணாங்கழுத்தி காணாங்கழுத்தி என்ன ரேட்டு? ஏக்கா 3500.
700 ரூபா, 700.
கருவாடு மீன் தான் விலை கேட்குறாங்க, நீ விலையை கேளு மதமே.
இந்த மீன் வந்து எல்லாமே கருவாடு மீன் கொடுக்கறது. ஏன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசந்துருச்சு. இப்போ அந்த பூவை கூட பாருங்களேன், இந்த கலரில் இருந்தாலே மீன் வந்து இதை நம்ம வாங்கி ஆக்கக்கூடாது. அதனால தான் கருவாட்டு கொடுக்குறாங்க 200 ரூபாய்க்கு.
படம் எடுத்து காமிக்கிறேன். வாங்கிட்டேனே, காலையில தான் வாங்கிட்டேனே. வரேன் வரேன்.
2300, 2400, 2400, 2400, 2400.
400 ரூபாயா? பெரியம்மாக்கு நம்மளுக்கு டீல் இருக்குது, பார்த்துக்கலாம். 400 ரூபா அந்த மீன்.
700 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 700.
இப்போ இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லான்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா மீன் பிடி தடைக்காலம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட் எதுவுமே வந்து கடலுக்கு போய் மீன் பிடிக்காது. இப்போ நம்ம காமிக்கிற வந்து இந்த சின்ன கட்டுமர படகுல தான் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைபர் படகு, இதில் போய் தான் மீன் பிடிச்சிடுவாங்க. அப்புறம் இங்கேயுமே boating தான் இருக்குது. இப்போ வெளியூர்லேருந்து மக்கள் வந்தீங்கன்னா இப்போ நம்ம மீன் விற்கிற அந்த இடத்துக்கு வந்தீங்கனாலே அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா போட் எல்லாமே இருக்கும். இங்கே நீங்கள் நிறைய போட் இருக்கும். எந்த போட்டை கூப்பிட்டாலுமே மேக்ஸிமம் கடல் உள்ள கூப்பிட்டு போக மாட்டாங்க. இங்கே உள்ள ஆற்று பகுதியில் சுற்றி காமிப்பாங்க. ஏன்னா கடல் வந்து ஒரு டைம் வந்து ரஃப்பாக இருக்கும், ஒரு டைம் இருக்குது. அதனால் கடல் பக்கம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. இந்த ஆறே பார்த்தீங்கன்னா பெரிய ஆறு. அதனால் இதில் boating எங்கே வேணாலும் போகலாம். இங்கே வந்து நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா ஏதோ ஒரு போட்டு வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. சாப்பாடு வேணுமா காசு வேணுமா?
இல்லைண்ணே, சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டுண்ணே.
அது போதும்.
ஆமாண்ணே, அது போதுண்ணே.
பசிக்குதா?
சாப்பிடலண்ணே, அதான் கேட்குறேன், வேறு ஒன்றும்
கடையில் என்ன வியாபாரம் நடக்கலை, இருந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுக்குறேன், சரியா?
தெரியுண்ணே தெரியுண்ணே. சாமி மாதிரிக்கு மேலே ஓடிடுண்ணே,
வியாபாரம் நடக்கிறது அது வேறு பிரச்சனை, இருந்தாலும் பசியை தீர்க்கிறது நம்ம வேலை.
எல்லாமே ஓடிடுண்ணே. நீங்கள் சாமிண்ணே, கரெக்டாக தான் கொடுப்பீங்க, எனக்கு தெரியாது.
கடையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே சாப்பாடு கொடுக்குறோம், மதியானமும் கொடுக்குறோம், நைட்டும் கொடுக்குறோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி ட்ரிங்க் குடிச்சிட்டு வரவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப வந்து பசிக்குதுங்கிறாரு. இருந்தாலும் நம்ம சாப்பாடு விஷயம் இல்லையா, அதனால் நம்ம கொடுத்து தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ஐயா, நம்ம குடிச்சிட்டு வரவங்களுக்கு சாப்பாடு கிடையாது. எதனால குடிக்கிறது கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
பார்த்தா நல்லவன் வர்றாங்க,
இருங்க பாருங்க, குடிச்சிடுறீங்க, உங்க குடும்பத்தை விட்டுறீங்க, இங்கே சாப்பாடு கிடைச்சுன்னா வேலை வெட்டிக்கு போக மாட்டீங்க. அதனால தான் நாங்கள் குடிக்கிறவங்களுக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்கிறது.
வேலைக்கெல்லாம் போகணும்.
இவர்கிட்ட நான் கேட்டேன், காசு வேணுமா என்னான்னு கேட்டேன். காசு வேணாங்கிற, அப்போ குடிக்க மாட்டாரு. சந்தர்ப்ப சூழ்நிலையில் குடிக்கல. இப்போ நம்ம சாப்பாடை கொடுக்குறோம்.
சாப்பாடு. ஓகேண்ணே.
வாங்க, சரிங்களா? வாங்க. இப்போ நம்ம ஐல மீனுன்னு சொல்கிறோம்ல, காணாங்கழுத்தி மீன், அந்த வாங்கின, அதாவது இப்போ நம்ம மீன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு உண்டான வலை தான் இது.
அதுதான் ஐல.
இது இந்த மாதிரி இது இந்த மாதிரி வலையை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுவாங்க. இங்கேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இது இப்போ எத்தனை நாள் ஆகும் இந்த வலை பின்னுறதுக்கு?
இது என்ன இன்னும் இன்னைக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடும் இன்னைக்கு.
இது எத்தனை பாகம்னு இருக்குது அது மாதிரி?
இது ஒரு 15 பாகம் 16 பாகம் இருக்கும். ஒரே நாள் ரெடி பண்ணிவிடுவோம்.
ஒரு நாள் ரெடி பண்ணிடுவீங்க. செலவு எவ்வளோண்ணா வரும் இந்த வலைக்கு?
இது வந்து நம்ம வந்து பார்க்குற செலவு சொல்ல முடியாது. ஆள் வச்சு பண்ணால் இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு இப்போ 500 ரூவா கொடுத்தாகணும் சம்பளத்துக்கு.
ம் ம்
2 பேரும் சொல்லுவாங்க. நம்ம 2 பேரும் பண்ணுறாலே ஒரு ஆள் பண்ணிட்டு போயிடுவாங்க இந்த வேலையை.
ஆ ம் பண்ணிடுவீங்க. இப்போ வலை எவ்வளோக்கு வாங்குவீங்க? ஒரு 5000 வாங்குவீங்களா?
இந்த விலையாண்ணா ஒரு 10, ஒரு கிலோ 600 இது விலை.
ம்
ஒரு கிலோ 620 ரூபா இந்த விலை.
ஆ
இது வந்து எப்படின்னா ஒரு போட்டுக்கு வேணால் 50 கிலோ இல்லை 60 கிலோ வாங்கி ஆகணும். போட்டு மேக்ஸிமம் 60 கிலோ, 60 கிலோ.
மேக்ஸிமம் 60 கிலோ வாங்கணும். 30,000 வருமா வலை இப்போ?
இது இப்போ புதுசாக செட் பண்ணால் 50,000லேருந்து 55,000 ஆகும். புதுசாக செட் பண்ணாங்க கயிறு கட்டை எல்லாம் சேர்த்து ஒரு 55,000 60,000 ஆகும் இதுக்குள்ளே.
ஆ ஆ இதுக்குள்ளது ஃபுல்லாக செட்டப்பு. அப்போ தான் வந்து இந்த ஐல மீன், அதாவது காணாங்கழுத்தி மீன் பிடிக்கக்கூடிய வலை தான் இது. இந்த போட்டு வந்து இப்போ விடுமுறை நாட்களில் அதனால் இந்த மாதிரி வேலைகள் நிறையா வந்து வலை பின்னி ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா 60 நாள் விடுமுறை இருக்கிறப்ப ரொம்ப பேர் வந்து தொழிலுக்கு போவாங்க, வீட்டிலே இருப்பாங்க. அப்போ அந்த வலையெல்லாம் பின்னி ரெடி பண்ணி வச்சுப்பாங்க.